நாடாளுமன்ற தேர்தல் வந்துவிட்டது. அதே போல கோவை மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு சிறப்பான முறையிலே நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து, இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து சிறப்பான முறையிலே இன்றைக்கும் மக்கள் பணியாற்றி வரக்கூடிய முதலமைச்சராக இருந்து பல்வேறு திட்டங்கள், புரட்சித் தலைவி அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்த அற்புதமான முதலமைச்சராக இருந்து பணியாற்றிய எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த வழியிலே எடப்பாடியார் தலைமையிலே நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக நாற்பதும் வெல்வோம். கோவை, நீலகிரி, பொள்ளாச்சி, திருப்பூர் இந்த மா தொகுதியெல்லாம் கண்டிப்பாக வெற்றி பெறும். தமிழ்நாட்டினுடைய அத்தனை தொகுதியிலும் எடப்பாடி தலைமையில் கூட்டணி அமைத்து கண்டிப்பாக கழகம் வெற்றி பெறும். நன்றி.